வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். கிறிஸ்தவ இறையியல்ல சிலுவைக்கு என்ன இடம் இருக்கு? அது வெறும் ஒரு வரலாற்று சின்னம் மட்டும்தானா? இல்ல அதையும் தாண்டி இறுதி நியாய தீர்ப்பு, படைப்போட முடிவுன்னு எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு மைய புள்ளியா அது எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, இத ஸ்டெப் பை ஸ்டெப்பா அலசி ஆராயலாம்.
சரி, நாம இந்த ஒரு ரொம்பவே தீவிரமான கூற்றோட ஆரம்பிக்கலாம். இது ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. இந்த பார்வையில சிலுவைங்கிறது ஒரு ஆப்ஷன் இல்ல, அது ஒரு கட்டாயம். ஆனா ஏன்? என்ன அவ்ளோ பெரிய பிரச்சனை, அதுக்கு இவ்ளோ பெரிய ஒரு தீர்வு தேவைப்படுது? வாங்க அத பார்க்கலாம்.
இந்த முழு விஷயத்தையும் புரிஞ்சுக்க நாம இத ஒரு 6 பகுதிகளா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல படைப்புல இருக்கிற அடிப்படை சிக்கல் என்னன்னு ஆரம்பிச்சு, அப்புறம் சிலுவை எப்படி ஒரு ஆச்சரியமான தீர்வா வருதுன்னு பார்த்து, கடைசியா எல்லாம் எப்படி முழுமை அடையுதுன்னு முடிக்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்மளோட முதல் ஸ்டாப் இந்த முழு விவாதத்தோட ஆரம்ப புள்ளி. அதாவது படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிருக்குமே இயல்பாவே தீர்க்க முடியாத ஒரு பெரிய போராட்டம் உள்ளுக்குள்ள இருக்கு. அது என்னன்னு பாப்போம்.
இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. தெய்வீக கட்டளைக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் நீங்க கீழ்ப்படிஞ்சா உங்களுக்கு வாழ்வு கிடைக்கும். ஆனா இன்னொரு பக்கம் கீழ்ப்படியலைனா மரணம் நிச்சயம். இப்போ சிக்கல் என்ன தெரியுமா? மனுஷனோட இயல்பே பாவம் செய்யக்கூடியது, தவறு செய்யக்கூடியதுங்கும்போது வாழ்வு கொடுக்க வந்த அதே கட்டளை கடைசியில அவனுக்கு மரண தண்டனையா மாறிடுது.
இது நம்மள ஒரு தப்பிக்கவே முடியாத முட்டு சந்துல கொண்டு வந்து நிறுத்துது இல்லையா? யோசிச்சு பாருங்க, யாராலையுமே முழுசா கடைபிடிக்க முடியாத ஒரு சட்டத்துக்கு கீழே நாம எல்லாரும் இருக்கோம்னா, அப்போ நாம எல்லாருமே தோற்க தான் பிறந்திருக்கோமா? அப்புறம் நமக்கு என்னதான் நம்பிக்கை இருக்கு? இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில தான் இந்த இறையியல் பார்வை ஒரே ஒரு தீர்வை கொண்டு வருது. ஆனா அந்த தீர்வே ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தான் தெரியும். அதுதான் சிலுவை.
அந்த முரண்பாடை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. சிலுவை நியாய தீர்ப்ப நீக்கல, ஆனா அதோட அர்த்தத்தையே மாத்திருது. சிலுவை இல்லனா நியாய தீர்ப்புங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு அர்த்தமில்லாத தண்டனை. ஆனா சிலுவையோட சேர்ந்து பார்க்கும்போது அதே நியாய தீர்ப்பு கடவுளோட நீதியை வெளிப்படுத்துற ஒரு கருவியா மாறுது. அது மட்டும் இல்ல, ஆச்சரியமா அதுவே வாழ்வுக்கு ஒரு வழியையும் திறந்து விடுது.
இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான பாயிண்ட். நாம நியாய தீர்ப்பையும் மீட்பையும் தனித்தனி விஷயமா பார்க்க கூடாது. சிலுவையில இது ரெண்டுமே ஒரே நிகழ்வுல ஒன்னா நடக்குது. சிலுவைதான் பாவத்துக்கான தீர்ப்பு. அதே நேரத்துல அந்த தீர்ப்புல இருந்து தப்பிக்கிற ஒரே வழியும் அந்த சிலுவைதான்.
சரி, ஆனா இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுது? இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை சிலுவையால எப்படி கொண்டு வர முடியுது? இந்த இறையியல் பார்வையில இதுக்கான பதில் இயேசுவின் ரத்தத்தோட வல்லமையில இருக்கு. பாருங்க, இங்க ரத்தங்கிறது வெறும் ஒரு அடையாளம் இல்ல. அது நிஜமாவே சில விஷயங்களை செய்யுது. அது படைப்புல இருக்கிற பாவக்கரையை சுத்தம் பண்ணுது, கடவுளோட அன்பு எவ்ளோ பெரியதுன்னு காட்டுது, சாத்தானோட பொய்கையெல்லாம் உடைச்சேறியுது. கடைசியா மனம் திரும்பினவங்க கிட்ட இருந்து பாவம் செய்யற அந்த எண்ணத்தையே நீக்கிடுது.
இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம். இந்த வாதம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பொய்ய நீங்க அதிகாரத்தாலேயோ பலத்தாலேயோ ஜெயிக்க முடியாது. ஷைத்தான் என்ன பண்றான்? கடவுள் உண்மையிலே நல்லவர் தானான்னு ஒரு சந்தேகத்தை விதைக்கிறான். அந்த பொய்ய உடைக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு, மறுக்க முடியாத அளவுக்கு உண்மையான அன்பு. அந்த அன்பு தான் சிலுவையில வெளிப்பட்டது.
அப்போ நாம புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான், உண்மையான மாற்றம் தண்டனைக்கான பயத்திலிருந்து வர்றதில்ல, அன்பை புரிஞ்சிக்கிறதுல இருந்து தான் வருது.
சரி, அப்போ இந்த சுத்தப்படுத்துற வேலை எப்படி நடக்குது? இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஒரே ஒரு செயல், ஆனா அதுக்கு ஒவ்வொருத்தரோட பதில பொறுத்து ரெண்டு முற்றிலும் வேற வேற விளைவுகள் ஏற்படுது.
இது ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரே செயல் எப்படி ரெண்டு எதிரெதிரான முடிவுகளை கொடுக்குதுன்னு பாருங்க. மனம் திரும்ப விரும்பப்படுறவங்களுக்கு அது அவங்க மனசுல இருந்து பாவம் செய்யற ஆசையே அழிச்சிடுது. ஆனா மனம் திரும்ப மறுக்கிறவங்களுக்கு அது அவங்களையே அழிச்சிடுது. ஆனா ரெண்டுலுமே கடைசி ரிசல்ட் ஒண்ணுதான், படைப்பு பாவத்திலிருந்து முழுமையா சுத்திகரிக்கப்படுது.
இந்த பிரபஞ்சத்தை சுத்திகரிக்கிற வேலை ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் இல்ல. இந்த இறையியல் பார்வை இது ஒரு படிப்படியான நிகழ்வுகளோட தொகுப்பா காட்டுது. படைப்ப அதோட முழுமையான நிலைக்கு கொண்டு போற ஒரு இறுதி கால வரிசை மாதிரி.
இந்த கால வரிசை நமக்கு இது எப்படி படிப்படியா நடக்குதுன்னு காட்டுது. இது நீதிமான்களோட உயிர்த்தெழுதல்ல ஆரம்பிச்சு பல சுத்திகரிப்பு காலகட்டங்களை கடந்து கடைசியா பாவம், மரணம்னு எதுவுமே இல்லாத ஒரு முழுமையான நிலைக்கு கொண்டு போய் விடுது. சரி, இப்போ இந்த முரண்பாடு, தீர்வு, சுத்திகரிப்புன்னு இவ்வளவு பெரிய பயணத்துக்கு அப்புறம் நாம இந்த பிரபஞ்ச கதையோட கடைசி கட்டத்துக்கு வரோம். அதுதான் படைப்பு இறுதியாக நிறைவடைகிறது.
அப்போ இந்த நிறைவடைஞ்ச படைப்புனா என்ன? அது ஒரு முழுமையா மீட்டெடுக்கப்பட்ட ஒரு உலகம். அங்க பாவம்ங்கிற ஆரம்ப பிரச்சனை சும்மா அடக்கி வைக்கப்படல, அது வேரோட அழிக்கப்பட்டுடுச்சு. அங்க கடவுளையும் மத்தவங்களையும் முழு மனசோட நேசிக்கிற ஜீவன்கள் மட்டும்தான் இருப்பாங்க.
இந்த கதையோட கடைசி காட்சி இதுதான், ஒரு ஒப்படைப்பு. குமாரன் இப்ப முழுமையாக்கப்பட்ட இந்த படைப்பை பிதா கிட்ட சமர்ப்பிக்கிறார். இது அந்த தெய்வீக திட்டம் முழுமையா ஜெயிச்சிடுச்சுன்னு காட்டுற ஒரு தருணம்.
இந்த ஒரு வரி இதுதான் எல்லாத்துக்கும் சாரம். இது ஒரு முழுமையான ஒற்றுமையையும் இணக்கத்தையும் காட்டுது. இங்க எந்த பிரிவினையும் இல்ல, எந்த முரண்பாடும் இல்ல. கடவுளோட பிரசன்னம் எல்லாத்தையும் நிரப்புது. இதுதான் எல்லாத்தோட இறுதி இலக்கு.
கடைசியா இது நம்மள ஒரு ஆழமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. பாவம் செய்யற விருப்பமே இல்லாத அன்பினால முழுமையடைஞ்ச ஒரு உலகத்துல சுதந்திரம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்துல என்னோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.